ஹலோ வணக்கம், welcome to Jothi kitchen. இன்றைக்கி வயிற்று புண்ணை ஆற்றும் நேச்சுரல் ஆன்டாசிட் அப்படிங்கிற ஒரு வாட்டர். இது வந்து குடிச்சிங்கன்னா வயிற்று புண்ணு உடனே ஆற்றும். அதாவது சாப்பிட்ட உடனே நம்ம இது குடிக்கணும். இப்போ வந்து அதை எப்படி செய்கிறதுன்னு வீடியோ போடுறேன், வீடியோக்குள்ளே வாங்க பார்க்கலாம். பாருங்கள், ஒரு கப்பு தயிர் எடுத்துக்கோங்க, அது மிக்சியில் ஊற்றிக்கோங்க. சீரகம் ஒரு ஸ்பூன், பெருங்காயம் ஒரு சிட்டிகை போட்டால் போதும். இது நல்லா அடிச்சுக்கோங்க. பாருங்கள், மிக்சியில் நல்லா அடிச்சிட்டோம். இப்போ இதில் கொஞ்சம் டேஸ்ட்டுக்காக கொஞ்சம் உப்பு போட்டுக்கோங்க. அதே வந்து ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றிக்கோங்க. ஃபில்ட்ரு தண்ணி ஊற்றுங்க, இல்லைன்னா மண்பானை தண்ணி ஊற்றிக்கோங்க. நல்லா கலக்கிக்கோங்க. பாருங்கள், ஒரு டம்ளர் தயிருக்கு ரெண்டு டம்ளர் மோர் மோர் வச்சுக்கோங்க. இப்போ இது சாப்பிட்டோன்னே இந்த மாதிரி குடிச்சிட்டு வாங்க. கேஸ் ட்ரபுள், வயிற்று புண்ணு எல்லாமே குணமாக்கும். நீங்கள் வீட்டிலேயே இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்லாம். நன்றி, வணக்கம்.